ஹலோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஒரு பயபுள்ளைகளையும் காணோம், நம்ம கூட்டாளிங்க ஒருத்தையும் காணுமே, எல்லாம் வாரி சுருட்டிட்டு ஓடிட்டாளுங்களா நைட்டோட நைட்டா? சரி செத்த நம்ம அப்படி உட்காருவோம். அப்பப்பப்பப்பப்பா தாங்க முடியலப்பா வீட்டில். இந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்ய, இதை அங்கே வை இதை அங்கே வையின்னு எம்பா என்ன வேலை வாங்குறேன் என் மாமியார். அடுத்த ஜென்மத்தில் இவ தான் எனக்கு மருமகளாக வரும், நான் அவளுக்கு மாமியாராக வரணுமா? இந்த தூரத்தில் வர்றது லட்சுமி அக்கா மாதிரில இருக்கு. சரி கூப்பிடு, வந்த வழியாக தான் வருவாங்க.
ஐயோ, இது என்ன இவ அங்கே உட்காந்துருக்கா? ஆள் தனியாக வேற உட்காந்துருக்கா. தனியாக உட்காந்ததால ஏதாவது ஒரு விலங்கத்தை இழுத்து வச்சுட்டுல உட்காந்துருப்பா. பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுவோம்.
ஏ லட்சுமி அக்கா,
பார்த்துட்டாலா? சோழி முடிஞ்சு. இன்னைக்கு நான் இங்கே தான். என்ன டீ, என்ன இங்கே உட்காந்துருக்க? வீட்டில் வேலை எதுவும் இல்லையா? என்னடி சின்ன பொண்ணு, என் காதிலே பூ சுற்றலான்னு பார்க்குறியா?
ஒரே வேலைக்கா இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன்.
ஆல்ரெடி பூவெல்லாம் சுற்றி தான் காது குத்திருக்காங்க எனக்கு. உங்கள் மாமியாக்காரி தான் திட்டுறது அங்கே வரையும் கேட்குமே. டெய்லியும் சுப்பிரபாதம் மாதிரி ஓடிட்டு இருக்கும். ஏ நெட்டச்சி அங்கே வா, ஏ நெட்டச்சி இங்கே வா, ஏ நெட்டச்சி அதை எடு, ஏ நெட்டச்சி இதை எடு, ஏ குரங்க அதை எடு இதை எடுன்னு சொல்லிக்கிட்டுல இருப்பாங்க.
உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடுங்க.
நீ வேலை செஞ்சாதனடி அவங்க உன்கிட்ட பாசமாக இருப்பாங்க. செஞ்சேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் செய்யலன்னு தான் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருந்தா.
ஏன்க்கா நீங்கள் வேற, நான் வேலை செஞ்சாலுமே என் மாமியாக்காரி செய்யலன்னு தான் சொல்கிறா. இப்போ கூட பாருங்க, பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு வந்தேன், ஒழுங்காக தேய்க்கல, திருப்பியும் உட்காந்து தேய் அப்படின்னு சொல்கிறேன். நான் இந்த வழியாக போந்து இந்த மதில் ஏறி குதிச்சு இப்படி வந்துட்டேன்.
என்ன என் மருமக குரல் கேட்குது? இவளை பாத்திரம் தேய்க்க சொன்னா இங்கே வந்து உட்காந்துருக்காளா இந்த வாரண்டி. யார் இது? லட்சுமி மாதிரி இருக்கு. ஆஹா, கதையா? நம்ம கதை தான் எப்படி ஓடும். இங்கேருந்து ஒளிஞ்சிருந்து கேட்போம். ஏன்டி சின்ன பொண்ணு உன் மாமியார் இப்படி கத்திட்டே இருக்காங்க? எனக்கெல்லாம் காது வலிச்சு காது புளிச்சு போச்சுட்டி உன் மாமியார். இங்கே போனால் இங்கே கூட்டு சொல்கிறா, அங்கே போனால் அங்கே கூட்டு சொல்கிற. ஒரு இடத்துல விட்றதுல பார்த்தா பார்த்த இடத்துல நின்றுக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கதை பேச வேண்டியது உன் மாமியார். இவ சின்ன பொண்ணு இதை செய்கிறா, சின்ன பொண்ணு அதை செய்கிறா. நான் என்னடி பண்ண போகிறேன்? என்கிட்ட சொல்லி நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லு பார்க்கும். சே, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட சொன்ன பாரு, என்ன சொல்லணும்?
ஏன்க்கா நீங்கள் வேறு சிரிப்பு காட்டுறீங்க? என் மாமியார் நினச்சா எனக்கே சிரிப்பு தான் வரும். அவங்க எங்கள் வீட்டுக்கு யாரும் வந்துடக்கூடாது, வந்துட்டாங்கன்னா உடனே அவங்ககிட்ட உட்காந்து குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. யாரை பற்றினா என்னை பற்றி எனக்கு கேட்குதுன்றது அவங்களுக்கு தெரியாதா தெரியுமான்னு தெரில, ஆனால் பேசிட்டே தான் இருப்பாங்க. வாயை அடக்கவே முடியாது. வந்தவங்களுக்கு ஏன்டா வந்தோன்னு இருக்கும். சரி உட்காருங்க, உட்காந்து பேசுவோம்.
பேசுங்கடி பேசுங்க, எவ்வளோ நேரம் பேசுங்க, நானும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன், பேசுங்க. இல்லடி சின்ன பொண்ணு, எனக்கு வேலை கிடக்கு. என் பிள்ளைய தேடிட்டு வந்தேன். காலையே ஸ்கூலுக்கு தாட்டி விடலான்னு பார்த்தா அவ புக்கு வாங்கிட்டு வரேன், நோட்டு வாங்கிட்டு வரேன், சத்யாக்கா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு ஓடி வந்தா. ஆளை காணுமேன்னு தேடிட்டு வந்தேன். எனக்கு வேலை கிடக்குடி.
அக்கா இருங்கக்கா, இப்படி தாக்கா போனா திருப்பி இப்படி தான் வருவா, அப்போ கூட்டு போங்க, உட்காருங்க ஒரு 2 நிமிஷம்.
ஐயோ விட மாட்டாளே இவ வேற. சரி உட்காருவோம். சொல்லிட்டு சின்ன பொண்ணு, என்ன குழம்புச்சே?
யாருக்கு தெரியும், என் மாமியார் கட்டி வச்சிருப்பா.
ஏன்டி நீயே தான் ஒரு வேலை செய்ய வேண்டியதானே?
இல்லைக்கா, நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது, அவளை செஞ்சு போட்டுன்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
இந்த லட்சுமி இப்போதான் என்ன ஒரு மாதிரி பேசினா இப்போ நல்ல மாதிரி நடிக்கிறா. நடிங்கடி நடிங்க. உன் மாமியார் இருக்காளே படமும் விளங்காதவ.
கத்திக்கிட்டே தான் இருப்பா, டெய்லியும் கத்துவா. பக்கத்து வீட்டு காம்பவுண்டில் இருக்காங்களே, ஆளுங்க கூடியிருக்காங்க, நம்ம கத்துனா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுமே. அந்த இதெல்லாம் ஒன்றும் மாமியாருக்கு ஒன்றும் விளங்காது போல. ச்சே, கடுப்பாக இருக்குடி டெய்லியும்.
ஆமாக்கா, என் மாமியார் திருத்த முடியாது.
நானும் வாடகை வீடாக இருந்தால் எப்பயும் மாறியிருப்பேன். சரி என்ன பண்ணுறது, பிள்ளையாயிடுச்சு, பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கு. அவளை இப்போ வேறு ஊருக்கு போனோம்னா அங்கே போய் ஸ்கூலை மாற்றணும், இங்கேருந்து மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும். ரேஷன் கார்டுலேருந்து நம்மளோட சர்டிஃபிகேட்லேருந்து அட்ரஸை மாற்றணும். தொல்லை பிடிச்சது. சரி அதுக்கு இந்த தொல்லை கூட இருந்துட்டு போயிடலாம்னே இருக்கிறேன். எப்படி பேசுறா பாரு. ஒரு நாள் மாட்டுப்படி நீ என்கிட்ட பேசுங்கடி பேசுங்க.
அக்கா உனக்கு ஒன்று தெரியுமா? என் மாமியாக்காரி இருக்காளே, என் மாமியாக்காரி.
ஏ சின்ன பொண்ணே,
என்னக்கா என் மாமியார் வாசல பேசுறீங்க?
ஆ நான் இல்லடி, உன் மாமியார் தான்.
என்னது என் மாமியாரா?
ஆமா மட்டும் திரும்பி பாரு.
அத்தை வாங்கத்தை.
வாரமட்டி வாரேன், இப்பதான் கண்ணுக்கு தெரிஞ்சனா மாமியாரு. இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் பேசு பேசு பேசுன்னு பேசுறாளுங்க. ஏண்டி லட்சுமி வாய் கோணிக்கிச்சா? கோணிக்கிட்டு போயிரு போகுது பாரு, ஈ போயிட்டு வருது பாரு வாய்க்குள்ள. என் வாய் நல்லா தான் இருக்கு, உங்க வாயை போய் பாருங்க. இங்க பாரு, ரொம்ப ஓவரா பேசக்கூடாது. அவ என்ன சொன்னாலும் நீ ஊங்கொட்டிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும். அவ தான் வந்து சொல்றான்னு உட்காந்து நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்க. நீ கேட்கறது இல்லாம என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்க. உங்க மாமியார் நல்லவங்க தாம்மா சொல்லிக்கிட்டு இருந்தா நான் எதுவும் சொல்லலாமா? நீங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுட்டு தானே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்டி என்கிட்டே கதை விடுறீங்களாடி? ஐயோ கேட்டுருச்சா? சரி விடு பார்த்துக்கலாம். ஏட்டி எந்திரிட்டி, வீட்டுக்கு போடி ஃபர்ஸ்ட். இங்கே உட்காந்துட்டு நியாயம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்திரம் நாரிட்டு கிடக்கு, புள்ள ஒரு பக்கம் ஸ்கூலுக்கு போகாம கிடக்கா.
சரி மிட்டி.
என்ன சொன்ன?
சரிங்க ஆண்டின்னு சொன்னேன்.
தெரியும் நீ என்ன சொல்லியிருப்ப, நீ எந்திரிச்சு போடி.
லட்சுமி அக்கா வாரங்கோ.
கோத்துட்டு போறத பாரு.
நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது. லட்சுமி அக்கா வீட்டுக்கு வந்து காமோடோடய செவரேதி குதிச்சு அவங்க வீட்டில் போய் உட்காந்துடணும். சொத்தை வாரேன்.
சொத்தையா? வரண்டி வரேன் போ. என்னம்மா என்ன என் மருமகிட்ட என்னை பத்தி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்த? நான் ஒன்றும் சொல்லலை. எல்லாம் கேட்டுட்டு தாண்டி இருந்தேன், ஒழுங்கா சொல்லு. நான் தான் ஒன்றும் சொல்லலைன்னு சொல்கிறல, நான் போகிறேன். பயப்படாதடி, சொல்லு, எதுவும் சொல்ல மாட்டேன். நான் ஒன்றும் பயப்படல, நான் கிளம்புறேன். ஏ பேசிக்கிட்டு இருக்க, எங்க ஓடுறா பாரு. ஏ நில்லுடி. ஐயோ எப்பா என்ன நாத்தம், மூஞ்சுக்கு நேரம் ஷூ நீட்டிட்டு ஓடுறா. எச்சி ஷூ விடுமா. நான் போறேன். சை நம்ம ஓடிடணும், நாத்தம் தாங்க முடியல கடவுளே. இது என்ன இந்த கிளவிட்டு நம்ம மாட்டினோம், நம்ம ஒன்றா இது நம்மள பார்த்துட்டு ஓடுது. அப்ப லட்சுமி என்ன பயம். கருங்கலவி போடி, நம்ம ஓடிடுவோம். எப்பா என்ன நாத்தம். சரி ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போகணும். இவளுக்கு போய் இருக்குது, போற வீட்டுக்கு. ஆபீஸ் போன புள்ளைகிட்ட இருக்குது, போன போட்டு சொல்றேன்.